திருநெல்வேலி மாநகராட்சிக்கு திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய எல்லா குப்பைகளும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமையன்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியிலே சேகரிக்கப்படுகிறது. அந்த அந்த இடத்துல தான் வந்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சேகரிக்கப்படக்கூடிய ஒட்டுமொத்த குப்பைகள் அங்கே போய் போட்டு கொட்டுறாங்க. அந்த குப்பைகளை மறுசீரமைப்பு உட்படுத்துகிறோம். அந்த குப்பைகளை நாங்கள் வந்து அதை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க போகிறோம், அந்த குப்பைகளை பயன்படுத்தி நாங்கள் உரம் தயாரிக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லி கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக திருநெல்வேலி மாநகராட்சியிலே பல திட்டங்கள் போட்டு பல கோடிகளை ஒதுக்கீடு செய்தார்கள். ஆனால் அந்த அந்த கோடி ரூபாய்க்கெல்லாம் எங்கே போச்சுன்னு இது வரைக்கும் தெரியல. என்னன்னு சொன்னால், இப்போ இன்னைக்கு இந்த நேரத்தில் ராமையன்பட்டியில அந்த அந்த குப்பை கிடங்கு மிகப்பெரிய அளவில் தீ பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து தீ ராமையன்பட்டி பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ முடியல. இன்னைக்கு ஸ்டெர்லைட்டில் வந்து எப்படி மக்கள்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ, தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்டாங்களோ, அதே போன்ற பாதிப்பு அங்கே ராமையன்பட்டியில் இருக்கக்கூடிய ராமையன்பட்டி, சிவாஜி நகர், அரசு புது காலனி, அதே போல் அங்கே இருக்கக்கூடிய புதுக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பத்தாயிரக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மூச்சு விட முடியல, மூச்சு விடக்கூடிய மூச்சு விடக்கூட முடியாத அளவிற்கு, சுவாசிக்கவே முடியாத அளவிற்கு மக்கள்லாம் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாங்க. குழந்தைகள் எப்படி பாதிப்பு உள்ளாயிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட மிக துயரமான ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு காரணமான மாநகராட்சி எதுவுமே இல்லாம சும்மா இருக்காங்க. புது புதுசாக திட்டம் கொண்டு வர சொல்லிட்டு இருக்காங்க. தற்போது கூட அந்த குப்பையெல்லாம் எரிக்க போறதுக்காக திட்டம் கொண்டு வர போறாங்களாம். அதுக்காக எத்தனை கிட்டத்தட்ட நூ நூறு அடுப்புகள் நாங்கள் கொண்டு வர போறோம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி அந்த திட்டம் வந்துச்சுன்னு சொன்னா, அந்த அடுப்புகள் கொண்டு வர போறக்கூடிய அந்த திட்டம் வந்துச்சுன்னு சொன்னா அது வந்து ஏற்கனவே மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு, இது கூட கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே தான் நாங்கள் அந்த உடனடியாக அந்த அடுப்பை வைத்து அந்த எரிக்கு குப்பைகளை எரிக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும். அதே போல இது இதுவரைக்கும் நடந்த அத்தனை திட்டங்களில் ஏற்பட்ட ஊழல்களை செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அதே போல உடனடியாக அந்த தீயை அணைப்பதற்கு தீ அந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய தீயை அணைத்து பொதுமக்கள் வாழக்கூடிய அளவில் அங்கு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி மாவீரன் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் மாரிப்ப பாண்டியன் அவர்கள் தலைமையில்.